ஜெபம் என்று சொல்லுவது மண்ணான மனுஷன் சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தோடு கூட இணைக்கப்படுவதுதான் ஜெபத்தின் மூலமாய் நடக்கிறது. இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். மார்க்கு 5ஆம் அதிகாரத்தில் நாம் இப்படி வாசிக்கிறோம். ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். பிரியமான தேவ ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரள் கூட்டத்தோடு கூட அவர் கடந்து வருகிற அந்த சூழ்நிலையில, ஏராளமான மக்கள் இயேசுவை சூழ்ந்திருக்கிற சூழ்நிலையில, இங்கே யவீரு என்கிற ஒரு ஜெப ஆலய தலைவன், யவீரு என்கிற ஒரு நபர் இயேசுவிடத்துல பேசுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் தன்னுடைய தேவையை அவர் சொல்லுகிறார். மரண அவஸ்தைப்படுகிற குமாரத்தியுடைய காரியத்தை, நீர் வருவீர் என்றால், நீர் வந்து அவள் மேல் கைகளை வைப்பீர் என்றால் அப்பொழுது பிழைப்பாள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசுவிடம் பேசுகிறார். இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். யாதொருவன் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே உண்மையான ஆழமான முழு இருதயத்தோடு ஜெபிக்கிறானோ அவன் நிச்சயம் ஜெயிப்பான். அவனுக்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நிச்சயம் வருவார். எத்தனை கூட்டத்தின் மத்தியில் இயேசு இருந்தாலும், எத்தனை பிஸியாக அவர் இருந்தாலும், உண்மையாக தன்னை தேடுகிறவனுக்கு, உண்மையாக இயேசுவை நோக்கி ஜெபிக்கிறவனுக்காக அவர் கூட வருகிற நல்ல தெய்வம் என்பதை அந்த சம்பவத்திலிருந்து நமக்கு படித்தறிய முடிகிறது. இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, நீ எந்த கஷ்டத்தின் வழியாய் கடந்து போனாலும் உன்னுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு உன்னை விடுவித்திட முடியும். தெய்வத்துக்கு உங்களை விடுவித்திட முடியும். அந்த ஆண்டவருடைய சமூகத்தில், அந்த ஆண்டவருடைய பாதத்தில் நீங்கள் விழுந்து நீங்கள் ஜெபித்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். எந்த காரியத்தையும் அவரால் நிறைவேற்றி தந்திட முடியும். எந்த காரியத்திலும் அவரால் உங்களுக்கு உதவி செய்திட முடியும். விசுவாசத்தோடு கூட ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். God bless you.